ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியான இந்த நாள் காலையிலேருந்து இந்த நேரம் வரை நம்மளை கண்மணி போல காத்திருக்கிறார். பாருங்க, இந்த நாட்களில் நமக்குன்னு செல்வங்கள், சொத்துக்கள், பிள்ளைகள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர்களை நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? எத்தனையோ கொடுமையான சம்பவங்கள் இந்த நாடுகளிலே, மாநிலத்திலே, மாவட்டத்திலே, கிராமத்திலே, எல்லாம் ஊராட்சியிலே நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, தினமும் அந்த பாலியல் பிரச்சனை இல்லாத ஒரு பத்திரிகை உண்டா? இல்லை. அப்போ சில வசனங்கள்னால நம்ம பால் பிள்ளைகள் இரத்த கொட்டைகளை ப்ரொடெக்ட் பண்ணி அந்த பிள்ளைகளை பாதுகாக்கலாம். அப்போ பிள்ளைகள் நிமித்தமாய் பெற்றோருக்கு பெருமையை சேர்க்கும் வகையில் அந்த பிள்ளைகள் வளருவார்கள். ஏன்னா வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள் அவங்க. ஹல்லேலூயா, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது, என் ஒளி வந்ததுன்னு. அப்போ ஏசப்பா அந்த சூழ்நிலைகளில் பிள்ளைகளை விரு விரும்பு பிள்ளைகள் இருக்கணும்னு விரும்புகிறாரு. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர், வளர்ப்பு தாய் தகப்பன் எப்படி இருக்கணும்? ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு சில வசனங்கள் தான். அந்த வசனங்களை வைத்து நம்ம அறிக்கையிடும்போது பிள்ளைகள் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, ப்ரொடெக்ட் ஆவாங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஆறாவது வசனம் என்ன? நான் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பேன். ஹல்லேலூயா. நான் கண்டு கண்டாச்சு, ஏசப்பா எனக்கு இதை காணும்படியாக அதிகாரத்தை தந்தாச்சு. இதை நம்ம வர்த்திக்கப்படணும். விசுவாச அறிக்கை வாயினால் அசைவில்லாமல் உறுதியாக நம்ம அறிக்கப்படணும். ஏன்னா வாக்குத்தத்தம் தந்தவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. அது யார்? ஏசப்பா நமக்கு எல்லா அதிகாரத்தையும் தந்திருக்காரு. பாருங்க, சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு மூன்றாவது வசனம், என் பிள்ளைகளை பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல இருப்பாங்க. ஒலிவ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வர்ற வர்றாங்கன்னா ஒலிவ எண்ணெய் கொண்டு வருவாங்க. அதுலேயும் எத்தனையோ பிரச்சனைகள். ஹல்லேலூயா. வாய்ப்புண்ணாக இருக்கட்டும், சூட்டு புண்ணாக இருக்கட்டும், பருவாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட காரியத்துக்கு ஒலிவ எண்ணெயை ப்ரேயர் பண்ணிட்டு போட்டோன்னா எல்லாம் ஹீல் ஆயிரும். அந்த அளவுக்கு அந்த எண்ணெய்க்கு விசேஷம். பாருங்க, பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார். அந்த ஏசப்பா அந்த காலத்தில் இந்த காரியங்களை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் இதை கொடுத்துருக்கிறாரு. பாருங்க, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூன்றாவது வசனம், என் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அப்போ என் பிள்ளைகள்னா நாங்கள், நான் எங்களுடைய பிள்ளைகள்னா சின்ன சின்ன பிள்ளைங்க. இல்லையா? இந்த சூழ்நிலைகளில் நம்ம விசுவாச அறிக்கை பண்ணணும். எபிரேயர் பத்து இருபத்தி மூன்று வசனத்தை நீங்கள் படிங்க. சில அறிக்கைகளை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வாயினால் அறிக்கை பண்ணலைன்னா ஒன்றும் இல்லை. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் ஹல்லேலூயா எட்டாவது ஒன்பதாவது வசனம், உன் வாயினால்.